ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, உடன்படிக்கை பேழையை எருசலேம் கோவிலுக்கு கொண்டு வந்ததை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. உடன்படிக்கை பேழை என்பது ஆண்டவருடைய கட்டளைகளை உள்ளடக்கிய ஒரு பேழை. அப்பலகையின் மேற்பலகை இரக்கத்தின் இருக்கை என்று அழைக்கப்பட்டது. அதே போல பரிகார திருநாள் சமயத்திலே இம்மேல் மூடியில் இரத்தம் தெளிக்கப்பட்டு மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற்றனர். எனவே இந்த உடன்படிக்கை பேழை பரிகார சாதனம் என்றும் கூட அழைக்கப்பட்டது. இந்த உடன்படிக்கை பேழையை சாலமோன் மன்னன் எருசலேம் தேவாலயத்தை கொண்டு வந்து இறைவனோட இரக்கம் இந்த ஆலயத்திலிருந்து வெளிப்படட்டும் என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றும் நமது ஆலயங்களில் திருவருட்சாதனங்கள், திருவழிபாடு, திருப்பலி வழியாக இறைவன் செயல்படுகிறார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. மாறாக நாம் ஒவ்வொருவருமே அந்த ஆண்டவரை சந்திக்க வேண்டும். இன்று நாளிலே நம்மிடையே இருக்கக்கூடிய உடன்படிக்கை பேழையாக இருப்பது இந்த நற்கருணை பேழைதான். நாம் இந்த நற்கருணை ஆண்டவரை அணுகுகின்ற போதெல்லாம் அவருடைய இரக்கம் கிடைக்கின்றது, அவரிடமிருந்து மன்னிப்பு கிடைக்கின்றது, அவரிடமிருந்து ஆறுதல் கிடைக்கின்றது. ஆனால் இந்த நற்கருணை ஆண்டவரை சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்றுதான் ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுத்தார். அந்த அழைப்பை நாம் செவிகளிலே ஏற்றிருக்கிறோமா? அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு சுமைகளையும் பாவங்களையும் இந்த இடத்திலே இறக்கி வைப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது, ஆனால் நாம் பல நேரத்திலே பயன்படுத்துவதில்லை. காதுகளிலே ஒலித்தும் நாம் நம்முடைய மனதை இறுக்கமாக மூடிக்கொள்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, ஆறுதலும் ஆசீரும் ஆண்டவரிடமிருந்தே வரும். எனவேதான் சங்கீத ஆசிரியர் சொன்னார், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துவேன், ஏனெனில் அது ஆண்டவருடைய உறைவிடம் என்று சொல்லப்பட்டது. அங்கிருந்துதான் எனக்கு உதவி வரும், அவர் என் கால் இடற விட மாட்டார் என்று அவர் பெருமையாக சொன்னார். இதோ இந்த ஆலயத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கின்றது, ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை இருக்கின்றது. இதோ உலக முடிவரை என்னால் நான் உங்களோடு தங்கியிருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நடைமுறை வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் மிகவும் பிஸியாக இருந்து விடுகின்றோம். மற்ற காரியங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கின்றோம். ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் முன்னுரிமை கொடுக்க தவறிவிடுகின்றோம். அந்த உடன்படிக்கை பேழை ஆலயத்திற்கு வந்த பின் ஒரு மேகம் கடவுளுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்று வாசிக்கின்றோம். அதே போல நற்கருணை ஆண்டவரை திருப்பலி வழியாக தனியாக சந்திக்கின்ற பொழுது அவருடைய பிரசன்னம் முழுவதுமாக நம்மை நிரப்பும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை சந்திப்போம். ஆண்டவரை சந்தித்து நமது வாழ்வை ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்வோம். ஆமேன்.